ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரே பீரோவில் எப்படி நிறைய துணிகளை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் துணிகளை மடித்து அழகாக எடுத்து வச்சாலும் அதை எடுக்கிறவங்க டக்குன்னு இழுத்து போட்டு அப்படியே எல்லா துணிகளையும் கலைச்சி போட்டுருவாங்க. நமக்கு தேவையான துணிகளை அர்ஜென்ட்டுக்கு நம்ம தேடி எடுக்கலான்னு பார்த்தா அது கிடைக்காது, அதுவே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்படி அழகாக துணிகளை மடித்து வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ராவாக பீரோ வாங்கி வைக்கிறதுக்கு ஸ்பேஸும் இருக்காது. ஸோ ஒரே பீரோவில் எல்லா துணிகளையும் அழகாக அடுக்கி வைக்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஃப்ராக் தான் எடுத்திருக்கேன். நம்ம பசங்களுடைய ஃப்ராக்கே நமக்கு வந்து நிறைய இடத்த வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அது வந்து பஃப்னு இருக்கும் இல்லையா, அதை மடித்து வச்சு நம்ம எடுத்து வச்சாலும் அது டக்குன்னு கலைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்து வச்சிங்கன்னா இது எப்படி இருந்தாலுமே நமக்கு கலையவே கலையாது. இந்த பாருங்கள், பின் பக்கமாக இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த கயிறை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அழகாக இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இப்படியே அடிப்பகுதியிலேருந்து மடித்து எடுத்துகிட்டு வந்து அதோடைய கழுத்து பகுதியில் அழகாக இந்த மாதிரி திணிச்சு விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இது நமக்கு வந்து கலையவே கலையாது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மடிப்பு வந்து நமக்கு எப்படி எடுத்தாலுமே நமக்கு கலையவே கலையாது. இப்போ அந்த கயிறு அப்படியே பேக் சைடில் கொண்டு வந்து திரும்பவும் ஃப்ரண்ட் சைடில் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்து வச்சுருங்க. நம்ம மற்ற துணிகளை எடுக்கும்போது கூட இல்லை இந்த துணி எடுக்கும்போது கூட இது நமக்கு கலையவே கலையாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும், நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம டிஷர்ட் எப்படி மடித்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிஷர்ட்டுகளை நம்ம அழகாக சின்னதாக அழகாக மடித்து எடுத்து வைக்க முடியும். இதையும் இதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதோடைய கழுத்து பகுதியில் திணிச்சு விட்டுடுங்க. இப்போ அழகாக பாருங்கள், ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, சூப்பராக இருக்கும். இதுலேயும் நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக மடித்து எடுத்து வைக்கலாம். இதுவும் நமக்கு கலையவே கலையாதுங்க. இப்போ டிஷர்ட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கூட மடித்து வைக்கலாம். அதாவது பேண்ட்டோட சேர்த்து எடுத்து வைக்கலாம். இப்போ ட்ராக் பேண்ட்டு போடுவாங்க, செட்டாக நம்ம மடித்து எடுத்து வச்சிட்டோம்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒவ்வொரு பேண்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி டிஷர்ட்டை அவங்க தனித்தனியாக எடுத்து தேடிட்டு போடுறத விட இந்த மாதிரி நம்ம மடித்து செட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பேண்ட்டை வந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷர்ட்டுக்கு மேலே இந்த பேண்ட்டை வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பேண்ட்டை வந்து அடியிலேருந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் இந்த மாதிரி நம்ம இது உள்ளக்க வந்து திணிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம செட்டாக எடுத்து வைக்கும்போது இதுவும் டக்குன்னு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நமக்கு வந்து தேடிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். பசங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கட்டப்பையெல்லாம் வச்சுருப்போம். இதில் வந்து துணிகளை போட்டு அப்படியே எடுத்து வச்சுருவோம். இது உள்ளக்க என்னென்ன துணி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. நமக்கு தேவையான துணியை அப்புறம் தேடி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மடித்து எடுத்து வைக்கிறது ப மூலயமா நம்ம ஈஸியாக வந்து எடுத்துட முடியும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து பாதி தான் வந்து துணிகளை வச்சுருக்கோம். இப்போ இந்த கட்டப்பையோட குச்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து வெளிப்பகுதியில் இந்த மாதிரி சுருட்டி விட்டுடுங்க. இப்படி நம்ம சுருட்டி விட்டோம்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். இப்போ கடைங்களெல்லாம் வந்து பீரோக்குள்ளே வைக்கிறதுக்காகவே அழகாக வந்து பெட்டி மாதிரி வருது ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. ஆன்லைன்லலாம் விற்கிது. ஸோ அது மாதிரி இது இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுருட்டி விட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும், டக்குன்னு எடுக்கலாம், கலையவே கலையாது. இந்த மாதிரி நம்ம நிறைய கட்டப்பைகளை துணிகளை வச்சு நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்து வைக்க முடியும். இதுலேருந்து டக்குன்னு நம்ம துணிகளை தேடி கண்டுபிடிச்சிட முடியும். என்னென்ன துணி இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தாலே தெரியும். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஒன்று மேலே ஒன்று கூட நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து ஜாக்கெட்லாம் வந்து இந்த மாதிரி எடு மடித்து எடுத்து வைப்போம். சில நேரம் வந்து சாரீக்கு செட்டாக இருக்கிறது அப்படியே அதோடையே மடித்து வச்சுருவோம். நிறைய எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு அதுவும் வசதியாக இருக்கும். நிறைய ட்ரெஸ்ஸஸை நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ப்ளவுஸை நம்ம எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு பேண்டு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம துணிகள்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதில் இந்த மாதிரி வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான ஜாக்கெட்டை அழகாக எடுக்க முடியும். இதில் நிறைய வைக்க வச்சு செட் பண்ணி வைக்க முடியும். பாருங்கள், நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இன்னமும் கூட ஸ்பேஸ் இருக்குது. இதில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டக்குன்னு எடுத்துடலாம். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இதில் நிறைய ஜாக்கெட்டுங்க இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வைக்க முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம சாரியை வந்து எப்படி அழகாக மடித்து வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சாரியை வந்து நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி அப்படியே ரெண்டாக மடித்து வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி மடிக்காமல் இந்த மாதிரி மூணாக மடித்து வைங்க. இப்போ நாலாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மூணாக மடித்து வைங்க. வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா சின்னதாக இதை வந்து அழகாக மடித்து எடுத்து வைக்க முடியும். இதனால நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக சின்னதாக மடித்தாச்சு. நமக்கு கடைங்களெல்லாம் கூட இந்த மாதிரி தான் மடித்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேணால் இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டாக மடிக்காமட்டு நடுவில் கொண்டு வந்து இந்த மாதிரி மடித்து வச்சுருங்க. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது நமக்கு செட்டாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சாரியோட இந்த ப்ளவு ப்ளவுஸ் எடுத்து மடித்து வச்சிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நடுவில் இந்த சாரியை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜாக்கெட்டை வந்து சின்னதாக மடிச்சிடலாம் அழகாக. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக சின்னதாக சாரீக்கு ஏற்ற மாதிரி நம்ம மடிச்சிட்டோம். இப்போ இந்த சாரியை இதே மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த பேக்கெட் மாதிரி இருக்குது பாருங்கள், அது உள்ளக்க நம்ம திணிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கும்போது இதுவும் நமக்கு கலையவே கலையாது. ப்ளவுஸோடையே நம்ம வந்து சாரியும் எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதுவும் நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் கார்டு இருந்தால், ரெண்டு கார்டு இருந்தால் ரொம்ப அழகாக வந்து பீரோக்குள்ளே வந்து கலையாமல் துணி எடுக்கிறது எப்படின்னு நம்ம செய்ய முடியும். பாருங்கள், அதை நான் செஞ்சு காட்டுறேன். கலையாமல் துணி எடுக்க முடியும். இப்போ உங்கள்கிட்ட ரெண்டு கார்டு இருந்தால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த புடவை எடுக்க போகிறீங்களோ அதுக்கு கீழே ஒன்று மேலே ஒன்றுன்னு இந்த மாதிரி கார்டை உள்ளே விட்டு உள்ளே வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த ப்ளூ கலர் சாரியை அழகாக எடுத்துடலாம். இல்லாட்டினா வந்து நம்ம நிறைய துணிகளை அடுக்கி வச்சுருப்போம். அதில் வந்து ஒரு சாரியை இழுக்கும்போது மேலே உள்ள சாரீ அப்படி இல்லைனா கீழே உள்ள சாரீ இதுவும் சேர்ந்து இழுத்துக்கிட்டு வந்துடும். இதனால நமக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து கலைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம கலையாமல் அழகாக எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.